Good afternoon, ladies and gentlemen. This is your Captain Jashwant speaking. Thank you for choosing Indigo for your travel. This is a very special day for me because the person who supported me and my dream to become a pilot, my mother, is traveling for the first time here with me. Please give a big round of applause.
Andhra பிரதேசத்தை சேர்ந்த ஒரு விமானி தனது தாயாரை விமானத்தில் வரவேற்று தனது கனவுகளை அடைய அவர் எவ்வாறு உதவினார் என்பதை பயணிகளுடன் பகிர்ந்து கொண்டு தாயாருக்கு சிறப்பு மரியாதை செலுத்தினார். விமானத்தில் அறிவிப்பின் போது இந்த இண்டிகோ கேப்டன் தனது தாயாருக்கு அளித்த அன்பான வரவேற்பு வார்த்தைகள் மக்களின் இதயங்களை உருக்கியுள்ளன. மகன் இயக்கும் விமானத்தில் பயணிக்க வந்த தாயை வழியிலேயே நிறுத்திய விமானி ஜஸ்வந்த் வர்மா தனது அருகிலேயே தாயை நிறுத்தி மைக்கில் good afternoon ladies and gentleman, this is Jaswant speaking என்று பேச ஆரம்பித்த கேப்டன் ஜஸ்வந்த் தனது தாயாரையும் ஒரு பயணியாக கொண்டு விமானத்தை இயக்குவது இதுவே முதல் முறை என்பதால் இது எனக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள் என்று கூறிய அவர் தனது அம்மா தனக்கு ஆதரவளித்து விமானியாக மாற உதவியதாக நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தார். பின்னர் அவர் தனது அம்மாவை பயணிகளுக்கு அறிமுகப்படுத்தி வைக்க முழு விமானமும் ஆரவாரத்தாலும் கைத்தட்டலாலும் ஆர்ப்பரித்தது. தொடர்ந்து பேசிய விமானி ஜஸ்வந்த் தான் ஆந்திர பிரதேசத்தின் திருப்பதிக்கு அருகில் மிகவும் தொலைதூர கிராமத்தை சேர்ந்தவர் என்றும் தனது பகுதியை சேர்ந்த ஒருவர் விமானியாக வேண்டும் என்று விரும்புவது கற்பனைக்கு அப்பாற்பட்டது என்றும் கூறினார். இருப்பினும் தனது அம்மா தனது கனவை நனவாக்க உதவினார் என்ற அவர் தார்மீக ஆதரவாக இருந்தாலும் சரி, தனது படிப்புக்கு செலவு செய்ததிலும் சரி, தனக்காக அம்மா எல்லாவற்றையும் செய்ததாக விளக்கினார். மேலும் இதெல்லாம் உன்னால் தானம்மா என்று கூறிய விமானி ஜஸ்வந்த் தனது வெற்றிக்கு பின்னால் இருப்பது தனது தாய்தான் என்பதை வெளிப்படுத்தினார். என் அம்மாவால் தான் நான் இங்கே ஒரு கேப்டனாக நிற்கிறேன், விமானத்தை இயக்குகிறேன், என் வாழ்க்கையை என் கனவை வாழ்கிறேன் என்றவர் இறுதியாக அம்மா நீ இல்லைனா நானும் இல்லை என்று உருக்கத்துடன் கூறி முடித்தார். தாயின் தியாகத்தை மறவாமல் அவரை மேன்மைப்படுத்திய கேப்டன் ஜஸ்வந்த் வர்மாவை பலரும் பாராட்டி வருகின்றனர்.